ஒரு மனுஷன் கடவுள் தன்மை அடைந்திருக்கிறான் என்றால் அது அன்பு உணர்ச்சி தான் மையமாக கொண்டது. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அடாடா, எப்ப எப்பேற்பட்ட வார்த்தை! ஆசான் திருமூல தேவர் சொல்லியிருக்கிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். யாரும் அறிய மாட்டேங்கிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தான். என்ன அப்போ அடிப்படை சொன்னார். வள்ளுவன் சொல்லுவான், அவன் அன்பின் வடியது உயிர்நிலை, அதில் இருக்கு எண்பதோடு போர்த்த உடம்புண்டான். உடம்புன்னு சொல்லி என்ன இருக்குன்னா பெணடாவன் நடமாடும் பெணடாவன். அன்பு உணர்ச்சி இல்லாதவனா நடமாடும் பெணம் சொன்னா வள்ளுவன். திரும்ப சொன்னார், அன்பு தான் சிவம்னு சொன்னார். அப்போ இதுக்கு அடிப்படை அடிப்படை அன்பு உணர்ச்சி இல்லையே. நம்முடைய இருக்கிற பொறாம உணர்ச்சி, பேராசை, பொருள் எப்படி சேர்க்க என்கிற ஆர்வம் இருந்தால் கொண்டே எப்படி அன்பு இருக்கும்? நடிக்கிறப்போ பொருட்பற்று உள்ளவன் நிச்சயம் நடிப்பான். காமகுணம் இருக்க அது உலக உடையில்லை இயல்பு. ஆனால் யார் ஒருவன் பொருள் பற்று இருக்கிறானோ அவன்கிட்ட அன்பு இருக்க முடியாது. அப்போ ஆசானை கேட்க வேண்டும், ஆசான் அகத்தீசனை கேட்க வேண்டும், ஆசான் திருஞான சம்பந்தத்தை கேட்க வேண்டும், கருணே வடிவான ராமலிங்க சாமி கேட்க வேண்டும், மகான் மாணிக்கவாசனை கேட்க வேண்டும், ஆசான் திருஞான சம்பந்தத்தை கேட்க வேண்டும், திருநாவுக்கரசு கேட்க வேண்டும். இவரை கேட்க வேண்டும். அடிமை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கு ஒரு அறிவும் பரிவு பக்குவம் தர வேண்டும். நான் கேட்டிருக்கோம், ஆசான் அகத்தீசை கேட்டிருக்கேன். நான் அடியேன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என் சிந்தையிலிருந்து உணர்த்த வேண்டும், என் சிந்தையும் செயலும் சொல்லும் நீயாக இருக்க வேண்டும்னு கேட்டிருக்கோம் ஆசானே. இப்படி கேட்டு தான் நாங்கள் பெற்றிருக்கோமே தவிர வேற ஒன்று எந்த வகையிலும் பெற முடியல. ஆனால் மற்றவர்கள் எதை செய்கிறார்கள். ஆனால் இதுக்கு அன்பு உணர்ச்சி உள்ளவன், ஜீவகாருண்யம் உள்ளவன் நிச்சயமாக உயிர் கொலை செய்ய மாட்டான். சில பேர் செய்வா, சில பேர் கோயிலை செய்வாங்க, ஆடு வெட்டுவாங்க. எதுக்கியான்னு கேட்டேன். இப்போ கடவுள் ஆசி பெறதுக்கு தான். வள்ளுவன்ட்டு சொன்னால் நீ இதை கடவுள் ஆசி இதில் பெற முடியாது தான். ஏன் ஏன் இது முந்நூறுரூவா செஞ்சுருக்காங்களேண்ணா, முந்நூறுரூவா சிண்டு வச்சிருக்கேன், நீ இப்போ சிண்டு வச்சிருக்கேன்னு கேட்டான். இப்போ கரை பெட்டிக்கிட்டில முந்நூறுக்கு சிண்டு வச்சுருந்தான். மனைவி மனைவி கணவனுக்கு போ போய் பேணு பார்த்துட்டு இருப்பா, கணவன் மனைவிக்கு பேணு பார்த்துக்கிட்டா. அப்போ இப்போ எப்போ சரி சரி நீ கராப்பட்டிருக்குல்ல, முன்னோருக்கு செஞ்சாங்க, முன்னோருக்கு செஞ்சுருக்காங்க, நாங்கள் செய்யக்கூடாதுன்னு கேட்டான். செய்ய செய்ய அதை பற்றி குற்றம் இல்லை. ஆனால் இதனால் எந்த லாபமும் இல்லைன்னா வள்ளுவன். நன்றாகும் ஆக்கம் பெரியனினும் கொன்றாகும் ஆக்கம் கடைன்ட்டான். கடனை இழிந்தேன்ட்டான். அப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த கொலை செய்தால், இந்த ஆடு வெட்டினால் என் குடும்பம் செழிக்குன்னு சொன்னான். இதை அவங்க செழிக்க போகிறான், அவன் அவன் ஊருக்கு போக போகிறான், நானே எந்த பக்கத்து சுடுகாட்டுக்கு போக போகிறான் நானா. அப்போ ஒரு இந்திர பதவியை கிடைத்தாலும் சரி, அறிவாளிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாது.